சுவனத்தின் பாலாறும் தேனாரும் மதுவாரும் மதுரமான நீராரும் அங்கிருக்கிற முடிவில்லாத சந்தோஷங்களும் முத்துக்களாலும் மரகதங்களாலும் மாணிக்கங்களாலும் கட்டப்பட்டிருக்கிற மாளிகைகளும் கஸ்தூரி வாசம் வீசுகிற சுவனத்து மணல்களும் அங்கு போடப்பட்டிருக்கிற தங்க கட்டில்களும் எங்களை சூழ வந்து கொண்டிருக்கிற தங்க குவளைகளும் அவற்றை தூக்கி எங்களுக்கு பணிவிடை செய்ய காத்திருக்கிற சிதறிய முத்துக்களை போன்ற சுவனத்து வில்தான்களும், என் வாழ்க்கையில் அந்த அனுபவத்தை பெற வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் என் பொருளாதாரத்தில் கூட ஹராம் ஹலாலை நான் பேண முடியவில்லையே. அன்புக்குரிய ஈமானிய சகோதரர்களே, எப்படி சுவனத்தை ஆசைப்படுகிறோம்? எப்படி சுவனத்தை கனவு காணுகிறோம்? மரணித்தால் சுவர்க்கம் போக வேண்டும் என்று நினைக்கிறோமே. வாழ்க்கையில் எதுவும் இல்லாதிருந்த பொழுதும் கூட, பல நாட்கள் பட்டினியாக இருந்த பொழுதும் கூட, அல்லாஹ் ஹராமாக்கிய ஒரு சொட்டு தண்ணீரேனும் என் தொண்டைக்குள் போய்விடக் கூடாது என்ற போராட்டத்தில் உயிர் நீத்த உத்தமர்களை முன்மாதிரியாக கொண்ட சமுதாயம். ஆனால் சுவனம் செல்லுகிற பாதையை ஆசைப்பட்டுக் கொண்டு அத்தனையையும் அப்படியே விட்டு விடுகிறோமே. அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, என் சுவனத்து வழி, என் சுவனத்து கனவு நனவாக வேண்டும் என்கிற என்னுடைய உணர்வு, நான் அல்லாஹுடைய வேதத்தோடு என்ன தொடர்பு வைத்திருக்கிறேன்? அல்லாஹுடைய வேதத்தோடு என்ன தொடர்பு வைத்திருக்கிறேன்? எனக்கும் குர்ஆனுக்குமான முக்கியத்துவம் என்ன? யாராவது ஒருத்தன் அல்லாஹுடைய மார்க்கத்தை தேடி அல்லாஹுவை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு பயணித்து வந்தால், மன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மன் சஹலல்லாஹு லஹு தரீகன் இலல் ஜன்னah, அவனுக்கு நான் சுவனத்தினுடைய பாதையை, அறிவை தேடுகிற பாதையில் பயணிக்கிற பொழுது இலகுபடுத்தி கொடுப்பேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே. என் ஈமானிய சகோதரர்களே, இந்த மார்க்கத்தை படிப்பதற்காக, அல்லாஹுடைய சட்டங்களை படிப்பதற்காக, அல்லாஹுடைய வேதத்தின் வசனங்களை அறிந்து கொள்வதற்காக, அல்லாஹுவின் தூதருடைய வார்த்தைகளை செலவழிப்பதற்காக, படித்துக் கொள்வதற்காக ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை நிமிடங்கள் செலவழிக்கிறீர்கள்? எத்தனை நிமிடங்கள் செலவழிக்கிறீர்கள்? சுவனம் நான் படுத்து எழும்பி என் வேலையெல்லாம் செய்து விரும்பியவாறெல்லாம் வாழ்ந்து என் மனைவி பிள்ளைகளுடைய உரிமைகளை எல்லாம் நான் பேணாமல் இருந்து என் அண்டை வீட்டுக்காரனை மதிக்காமல் இருந்து நான் எல்லாம் செய்துவிட்டு போனால் என் சுவனம் என் காலடியில் வந்து விழுந்து விடும் என்று கனவு காண்கிறேனா? அம் ஹசிபுத்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னா வலம்மா யாத்திக்கும் மஸலுல் லதீன ஹலவ் மின் கப்லிக்கும். உங்களுக்கு முன்பிருந்தவர்கள் சந்தித்த எல்லா விதமான சோதனைகளையும் வேதனைகளையும் சந்திக்காமல் நீங்கள் சுவர்க்கத்திற்குள் லேசாக போய்விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? மஸ்ஸத்ஹுமுல் பஅஸாஉ வல்லர்ராஉ வஸுல்சிலு ஹத்தா யகூல الرسول வல்லதீன ஆமனூ மஅஹு மதா நஸ்ருல்லாஹ்.
மஸ்ஸத்துஹுமுல் பஅஸா, அவர்களுக்கு வறுமை ஏற்பட்டது. வல்லர்ரா, பல்வேறு நெருக்கடிகள் ஏற்பட்டன. வசுல்சிலு, அவர்கள் அப்படியே உலுக்கப்பட்டார்கள், அவர்கள் அப்படியே நெருக்கடிகளுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். எந்த அளவுக்கு என்றால் அவர்களுடைய தூதரிடத்திலே வந்து எங்களுக்கு எப்பொழுது விடிவு காலம் வரும், எப்பொழுது எங்களுக்கு அல்லாஹுடைய உதவி வரும் என்று விரக்தி அடைந்து கேட்கிற அளவுக்கு அவர்களை அல்லாஹ் சோதனைகளுக்கு உட்படுத்தினான். அத்தனை சோதனைகளையும் தாண்டித்தான் அவர்கள் அந்த சுவர்க்கத்திற்கு நுழைந்தார்கள், அந்த சுவர்க்கத்தை அடைந்து கொண்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே. அன்புக்குரிய ஈமானிய சகோதரர்களே, இந்த சுவனத்திற்காய் நானும் நீங்களும் வாழ்க்கையில் என்ன விலை கொடுத்திருக்கிறோம்? அதிகாலை வேளை சுபகு தொழுகைக்கு என் படுக்கை அறையில் இருந்து என் பெட்ஷீட்டை தூக்கிவிட்டு என் தூக்கத்தை கூட விலையாக கொடுக்க மனமில்லாத நான் சுவனத்தை ஆசைப்படலாமா? சுவனத்தை ஆசைப்படலாமா? கடந்த ரமலானில் குர்ஆனை எடுத்து ஓதிய நான் ரமலான் கான் தாண்டி ஷவ்வால் போய் துல்காதா போய் துல்ஹிஜ்ஜா போய் இதோ முஹர்ரம் வந்து நிற்கிறது. இன்னும் ஒரு புது வருடத்தை சந்தித்திருக்கிறேன். இந்த மூன்று மாதங்களில் ஒரு நாளைக்கு அல்லாஹுடைய வேதத்தில் இருந்து ஒரு சில பக்கங்களை ஏனும் ஓதுவதற்கு நேரம் கொடுக்காத நான் எப்படி சுவனத்தை ஆசைப்பட முடியும்? என் ஈமானிய உறவுகளே, சுவனம் அவ்வளவு விலை மதிப்பற்றதா? சுவனம் அவ்வளவு பெருமானம் இல்லாததா?